முத்துக்குமார் மரணத்துக்கு அப்புறம் வந்து சிரிக்கவே மறந்த பல நாட்கள் இன்னைக்கு காலைல வரைக்கும் இருந்துச்சு. சிங்கம்புலியோட பேச்சை கேட்ட பிறகு தான் அவ்வளோ சிரிப்பு வந்துச்சு. அற்புதமான கலைஞன் வந்து சிங்கம்புலி. ஏன் இன்னும் பெரிய இடத்த தொடலை அப்படின்னு எனக்கு தெரில. அவ்வளோ சிரிக்க சிரிக்க எனக்கு வந்து நிஜமாவே வந்து முத்துக்குமார் மரணத்துக்கு அப்புறம் வந்து சிரிப்பு டோட்டலாக அப்படியே மறந்துடுச்சு. அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு கலைஞனை இழந்துட்டேன், ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டேன் அப்படின்னு அவ்வளோ எதுலேயுமே கான்சன்ட்ரேட்டே என்னால் பண்ண முடியாத ஒரு ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருந்தேன். சிங்கம்புலி பேச்சை கேட்குறப்ப அவ்வளோ என்னை அறியாமே அவ்வளோ சிரிப்பு வந்துடுச்சு. நன்றி சிங்கம்புலி அண்ணா, நீங்கள் மேலும் உயரத்தை தொடணும். எனக்கு கி ராஜநாராயணனை தான் தெரியும், இந்த கீராவை எனக்கு தெரியாது. இப்போது இப்போது தான் நேற்று தான் அவரை சந்தித்தேன். சதீஷ் அவர்கள் சொல்லி அதை சந்தித்தேன். சமூகத்து மேலே அக்கறை உள்ள ஒரு படைப்பை எடுக்கிறோன்னு மேடையில் இருக்க எல்லாருமே சொன்னாங்க. நமக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த பொறுப்பு இருக்குது. மிக முக்கியமான மோசமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். மீரா கதிரவன் சொன்ன மாதிரி பட்டப்பகலில் வந்து வந்து ஒரு கொலை செய்கிற ஒரு சமூகத்தை நாமும் சேர்ந்து தான் வளர்த்து விட்டு விட்டோம் அப்படின்னு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. ஒரு பொண்ணு இல்லை, ஒரு கன்னியாஸ்திரி கொல்றது, வகுப்பறையில் போய் அடிக்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப எந்த மாதிரியான சமூகத்தை அடுத்து நம்ம கட்டமைத்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு தோல்வியை கூட தாங்க முடியாமல் சூசைட் பண்ணுகிற, ஒரு ஒருதலை காதலால் ஒருத்தனை போய் கொல்ற இவ்வளோ மோசமான ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். தொடர்ச்சியாக அந்த சம்பவம் வந்து தமிழகத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுடைய பங்களிப்புங்கிறது மிகவும் அதிகம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சமூகத்தின் மூலியமாக, ஒரு திரைப்படத்தின் மூலியமாக அதை மாற்ற முடியும் அப்படின்னு நான் வந்து ஆழமாக நம்புகிற ஒரு படைப்பாளியாக கீராவை நிறைய பேர் சொன்னாங்க. கண்டிப்பாக ஒரு சமூகத்தின் மூலியமாக ஆழமாக அந்த விஷயத்தை நம்ப முடியும் என்று நான் நம்புகிறேன். அங்காடி தெரு திரைப்படம் வந்தது பிறகு வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற மக்களுடைய வேலை செய்கிறவங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் நான் நம்பினேன். அது நடந்துச்சு. ஆக்சுவலாக தலித் விஷயத்தை Tamil Cinema வில் பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப மிகவும் துணிந்து அதை பேச முடியும் அப்படின்னு மிக தைரியமாக யாருடைய குரலால் பேசினால் போய் சேரும் என்று மிகவும் ஆழமாக நம்பி ஒரு திரைப்படத்தை எடுக்க துணிகிற ரஞ்சித் போன்றவர்களால் Cinema அடுத்த கட்டத்தை போன்கிறது. ரஜினியை வச்சு அவரால் வந்து ஒரு முரட்டுக்காலை எடுத்திருக்க முடியும். இருந்தாலும் வந்து எந்த சினிமாவை எடுக்க வேண்டும் என்கிற அவருடைய பார்வை எனக்கு வந்து எந்த நேரத்தில் யார் மூலியமாக இந்த விஷயத்தை சொன்னால் போய் சேருங்கிற அவருடைய கனவு எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அவர் நினச்சிருந்தா வந்து ஒரு பெரிய பணம் வாங்கிட்டு அழகாக ஒரு கமர்ஷியல் படம் எடுத்து செட்டில் ஆகிருக்கலாம். அந்த கட்ஸ், அந்த எனக்கு அவர்கிட்ட ஒன்றுமே பேசல பேச தோணலை, எனக்கு பக்கத்தில் இருந்துட்டு என்னன்னு தோணலை. ஆனால் அந்த படம் பார்க்குறப்ப எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, அட்டகத்தி, மெட்ராஸ் போன்ற படங்கள் பார்க்குறப்ப ஒரு நல்ல மனிதன், ஒரு அந் அவர்களை பற்றி பேசுவதற்கு தயங்குகிற ஒரு சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூறு நாற்காலிகளில் ஒரு கதை வந்திருக்கு, ஜெயமோகனுடைய ஒரு கதை. தலித் பற்றி பேசுகிற, தலித்துகள் உட்காருவதற்காக நூறு நாற்காலிகள் வேண்டும் இங்கே அப்படின்னு அந்த வழியை பற்றி பேசுகிற படம். இந்தியாவிலேயே வந்து ஃபேண்ட்ரின்னு ஒரு படம், மராத்திய படம் தான் முதல் முதலாக ஒரு தலித்தினுடைய வழியை பற்றி பேசிய படம். அதற்கு பிறகு வந்து அதை மறைமுகமாக எவ்வளோ அழகாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து மிக சிறப்பாக தொடர்ந்து வேகத்துடன் பெட்டிக்கடை வச்சு கூட பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலை, கடன் வாங்க இப்படின்னு நம்மளுக்கான வாழ்வு சிக்கல்கள் அவ்வளோ இருக்கும் போதும் கூட ஒரு தொடர்ந்து அதை பற்றி பேசுவது வந்து மிகவும் முக்கியம். ஒரு ஒரு Cinema கலைஞன் கண்டிப்பாக சமூக பொறுப்புணர்வுடன் இருந்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கோம் என்பது மட்டும்தான் உண்மை. ஏன்னா இதெல்லாம் பார்க்குறப்ப பயமாக இருக்கு. நம்ம குழந்தைகளை படிப்புக்கு அனுப்புறது, நம்ம குழந்தைகளை வேலைக்கு அனுப்புறது, ஸ்கூலுக்கு அனுப்புறது இப்படின்னு ஒவ்வொரு சமூகத்திலும் பய பயத்தை வந்து தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்குது. என்ன மாதிரியான மனநிலை இந்த இந்த இளைஞர்களை நம்ம உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னே தெரில. அவ்வளோ கவலையோடு இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டிய மிக சரியான காலகட்டத்தில் நாம் நிற்கிறோம். அதை ஒரு Cinema சரி செய்யும். அந்த பொறுப்புடன் சமூக அக்கறையுடன் களத்தில் இறங்கி நிற்கிற சமூக ஆர்வலர்கள் தேவையான ஒரு காலகட்டத்தில் நாம் நிற்கிறோம். ஸோ அந்த நேரத்தில் கீரா அப்படிப்பட்ட ஒருவர் என்று தாமிரா அவர்கள் சொல்கிற போது, ஒரு மலைத்துளி விழுந்து இந்த மண்ணில் இன்னொரு பூ முளைத்து விடக்கூடாதா என்ற ஏக்கத்தில் இந்த படம் வெற்றியடைய மனமாற வாழ்த்துகிறேன்.